குடிச்சிட்டு வரவங்கள நான் கண்டிப்பா அக்செப்ட் பண்ணவே மாட்டேன். ரெண்டாவது விஷயம், இதே நான் கான்ஸ்டன்டா நான் பண்ணிட்டே இருக்கும்போது சமயத்துல நான் ரொம்ப சி அம்பாளுக்கே ரெண்டு வருஷன் இருக்கு, வெரி சாஃப்ட் வெர்ஷன் ஒண்ணு, பத்ரகாளி வெர்ஷன்.
ஆமா. பத்திரகாளி.
சோ நான் சாதாரண மனுஷி, எனக்கு அந்த வெர்ஷன் இருக்காதா? எனக்கும் இருக்கும், ஓகேவா? சோ மெயினா அந்த டைம்ல எனக்கு அந்த பத்ரகாளி வெர்ஷன் வந்துரும். சோ அதே கண்டினியூஸா வந்து அவங்க இங்க வந்தா குடிச்சிட்டு வந்தா சாப்பாடு கொடுக்க மாட்டாங்கன்னு ரிட்டர்ன் வெளியில போ போ அனுப்பிட்டே இருந்தோம்னா ஒரு கட்டத்துல குடிக்கிறவங்க எல்லாம் சாப்பிடறதுக்கு முன்னாடி தான் எம்டி ஸ்டொமக்ல தான் அவங்க குடிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். I think so, கரெக்டா?
ஆம், ஆமா ஆமா எம்டி ஸ்டொமக்.
சாப்பிட்டுட்டாங்கன்னா அது அந்த ட்ரிங்க் பண்ண போக மாட்டாங்கல்ல.
அப்புறம் அவங்களுக்கு ஆமா ஆமா.
சோ மேபி இது நான் நல்லதுதான் செய்யறேன், என் கண்டிப்பா ஒரு கருணை இருக்கு.
நல்ல விஷயம்.
இப்போ ஒருத்தர் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து என்கிட்ட ஹார்ஷா பேசினாருன்னு சொன்னாரு. நான் நூறு ரூபாய் கொடுக்கணும்னா நான் ஆயிரம் கேள்வி கேட்பேன். அந்த ஆயிரம் கேள்விக்கு நான் திருப்தியா நான் நூறு ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு.
ம். ஆனாதான் நான் நூறு ரூபா கொடுப்பேன்.
நான் உன்னை பிச்சையே எடுக்கலன்னு நான் முதல் வார்த்தை நான் அதான் கேட்டேன். நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லை, கேட்டா எனக்கு சொல்லு அப்படின்னு.
ஆமா.
சோ அந்த மாதிரி உங்க மணி எப்படி வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நான் சம்பாதிக்கக்கூடிய பணத்தையும் இறைவன் எனக்கு கொடுத்த செல்வத்தையும் சரியான முறையில பயன்படுத்தணும்.
ஆனா பெரும்பாலும் வந்து அஹ், தங்களுடைய பெற்றோரையே வந்து முதிய முதிய காலத்துல வந்து கவனிக்கிறது இல்லை அப்படிங்கிறது வந்து பல பேரண்ட்ஸ்க்கு ஒரு குறைகள் இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு பிள்ளைய நம்ம வந்து வளர்த்துருக்கோம், ஆனா அவங்க கடைசி காலத்துல ஒரு ஆஹ், முதியோர் இல்லத்துல சேர்த்துறாங்க, இல்ல இந்த மாதிரி வந்து ஒரு இதுல சேர்த்துறாங்கன்றது அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா நீங்க யாரோட அப்பா அம்மாவோ, ஆனா நீங்க வந்து இப்ப நாங்க பாக்குறோம் அவங்கள அப்படி அஹ், நீங்க அவங்கள ஒரு பேஷன் மாதிரி எல்லாம் ட்ரீட் பண்றது இல்ல, உங்களுடைய பேரண்ட் மாதிரி தான் அவங்கள வந்து இன்னும் சொல்ல போனா குழந்தை மாதிரி பாத்துக்கிறீங்க. அது எல்லாம் எப்படி உங்களுக்கு இயல்பாவே சின்ன வயசுல இருந்தே இருக்கிற தன்மையா?
இல்ல, அது அந்த இரக்க குணம் இருக்குல்ல, அந்த தன்மை வந்து கடவுள் வந்து எனக்கு ஒரு கிஃப்டா தான் கொடுத்தாருன்னு சொல்லணும்.
ம். ம்.
எல்லாத்தையும் அடாப்ட் பண்ணிட்டு சகிப்பு தன்மையோட போகிறது அந்த குணத்தை வந்து மிகப்பெரிய ஒரு பரிசா எனக்கு கடவுள் கொடுத்துட்டாரு.
ம்.
ஆஹ் ரெண்டாவது, அது நான் ரொம்ப நாள் வரைக்கும் நான் என்னோட ஃபீல் டிஃப்ரெண்ட். நான் நான் வந்து என் பாக்குறதெல்லாம் என் குழந்தைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனா எதிர்த்தா இருக்கிறவங்க என்ன என்ன ஃபீல் பண்றாங்கன்றது நமக்கு தெரியவே தெரியாது.
ம்.
அதுக்கான நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே நமக்கு கிடைக்கல. பட் நிறைய இஷ்யூஸ் வந்த போது இடையில நான் மீடியால வந்தபோது நிறைய இஷ்யூஸ் எல்லாம் வந்தது.
ம்.
அப்பதான் தெரிஞ்சது. சோ நிறைய பேர் வந்து ஃபுட் டிபார்ட்மெண்ட் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுட்டாங்க.
உங்களையா? எதுன எதனால அப்படி
சி எல்லாம் ஒரு பெண்கள் வந்து வளர்றதுக்கெல்லாம் யாரும் அவ்வளவு ஈஸியா வந்து விரும்புறது இல்ல.
விரும்புறது இல்ல?
நீங்க சொன்னீங்க ஃபேம்காக நிறைய பேர் செய்யறாங்க, பத்து பைசா செலவு இல்லாம நமக்கு இந்த ஃபேம் கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது அது யாராலையும் ஈஸியா டைஜஸ்ட் பண்ண முடியல.
ம்.
ஒரு சிங்கிள் லேடி எப்படி இவ்வளவு தூரம் செய்ய முடியுது அப்படிங்கிற அந்த கொஷின் தான்.
ம்.
அப்போ ஃபுட் டிபார்ட்மெண்ட்ல என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, நான் வெளியில இருந்து ஃபுட்டு கலெக்ட் பண்ணி நாலு நாள் ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்து புழு பூத்த நிலைமையில நான் வந்து சாப்பாடு கொடுக்கறதா அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து போட்டிருந்தாங்க.
ம். அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் உங்க மேல. ம்.
அப்போ பாக்குறவங்க எல்லாம் முட்டாள வெட்ட வழியில சம்பா சமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
<laughs> ம்.
பட் அப்போ வந்து அந்த ஃபுட் ஆபீசர் வந்து கேக்குறாங்க, வந்து எல்லாமே செக் பண்ணாங்க, எல்லாமே கரெக்டா இருந்தது, நீட்டா இருந்தது, எல்லாமே பிராண்டட்.
ம்.
அவருக்கே ஆச்சரியமா, அன்னதானம் போடுற இடத்துல எல்லாமே பிராண்டடா வச்சிருக்கீங்க, சீல்டா வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
ம்.
ஆஹ் சோ கேட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து அந்த தங்கியிருந்த வயசானவங்களை கேட்டாங்க.
ம்.
கூப்பிட்டு கேட்டபோது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப சிம்பிளா அவங்க சொன்னாங்க.
ம்.
ஆஹ் என்னன்னா, எங்க ஊரு ஆயிரம் சொல்லுவோம், எவன் எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசுனது அடி சிறுமா.
ம். அப்படி.
எனக்கே ஆச்சரியம்.
ம்.
அவங்க வந்து எங்களுக்கு பொண்ணு கிடையாது, அவங்க எல்லாம் எனக்கு என் அம்மா மாதிரி, சோ அந்த மாதிரி பாத்துக்கிறாங்க எங்களை அப்படின்னு சொல்லும்போது எனக்கே ரொம்ப ஒரு அந்த தருணம் இருக்குல்ல, ரியலா அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுச்சு.
ம். அது ஆமா, ஆமா, ஆமா.
ஹாப்பின்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணம்.
நெகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
ஆஹ் நம்ம தான் சொல்லிட்டு கிடப்போம் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு, அது கூட நான் வெளியில நீங்க எல்லாம் கேட்கும் போது நான் சொல்வேனே தவிர அந்த விஷயத்த நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணதே இல்லை.
ஆமா.
அவங்க அந்த வயசானவங்க கிட்ட நான் எக்ஸ்பிரஸ் பண்ணதே இல்லை.
ம், ம்.
பட் அந்த ஹார்ட் பேசும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து அந்த டே அந்த மொமெண்ட் எனக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்டா இருந்துச்சு எனக்கு.
ம். ஆமா, ஆமா. இப்ப நீங்களே அத சொல்றீங்க, அவங்க அப்படி என்னுடைய பொண்ணு இல்ல என்னுடைய அம்மா அப்படின்றத வந்து சொல்றாங்க அப்படின்னு. அது போல அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிப்பாங்களா? அப்ப அவங்களுடைய பர்சனல் விஷயங்கள், அதாவது அவங்க அந்த லோன்லியா இருக்கிறது, பசங்க நல்லா செல் செல்வ செழிப்போட படிக்க வச்சு ஆளாக்கி இருப்பாங்க, இன்னைக்கு நல்லா கூட இருப்பாங்க, வந்து பாக்குறது கூட கம்மியா இருக்கு, அது இருக்கும்ல, அந்த இதெல்லாம் உங்கள்ட்ட சொல்லுவாங்களா?
இல்ல, ஆக்சுவலி அந்த ஒரு விஷயமே இல்லாத அளவுக்கு நான் பாத்துக்கிடுவேன், அதுதான் உண்மை.
நீங்க பாத்துப்பீங்க அந்த ம்.
ரெண்டாவது நார்மலா இருக்கிறவங்கள நான் பாத்துக்கிறதே கிடையாது.
ம்.
நீ எங்க வேணா போய் பணம் கொடுத்து என்ன வேணா பண்ணிக்க, சேர்த்துக்க, அதெல்லாம் நான் பார்க்க முடியாது. உனக்கு உண்மையிலேயே முடியலன்னு ஒரு சுச்சுவேஷன் வருதுல, எல்லாராலையும் சேஞ்ச் பண்ண முடியாது, எல்லாராலையும் தெரியவும் தெரியாது, சரிங்களா?
ஆ. ஆமா, ஆமா.
ஆஹ் அவங்களுக்கு எப்படி ஊட்டணும், எப்படி ஃபீட் பண்ணணும், எப்படி டைப்பர் சேஞ்ச் பண்ணணும்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைல்ல.
தெரியாது.
சோ அப்படியே ஹேண்டில் பண்ண தெரியாதவங்க மட்டும்தான் நான் எடுத்துக்கிறேனே தவிர எல்லாருக்கும் நான் அட்மிஷன் கொடுக்கறதே கிடையாது.
குடுக்கறது இல்ல. அது ஒரு லிமிட்டடா தான் நீங்க.
லிமிட்டட்ன்றது இல்ல, இதுதான் என் நார்ம்ஸ்.
ம், ம், ம்.
இப்படி இருந்தாதான் நான் ஏத்துக்குவேன். எனக்கு நீ அது நீ பணம் நீ லட்ச ரூபாய் கொடுத்தா கூட எனக்கு தேவையில்லை, நீ போய் உன் கடமையை பாரு.
ம், ம், ம். அதே போல நாங்க ஒரு வீடியோல பார்க்கும்போது பார்த்திருந்தோம், ஒரு ட்ரக் அடிக்ட் ஆகி ஒரு பெண் வந்து மீண்டு வரோம், அவங்களையும் நீங்க தான் பாத்துட்டு இருக்கீங்க.
ஆமா,
எப்படி அவங்களையெல்லாம் எப்படி வந்து உங்ககிட்ட சேர்ந்தாங்க, எப்படி பா
மெயினா வந்து ஃபுட்டு தான்.
ம், ம்.
இங்க நாங்க வந்து அண்ணாச்சி கடை வியாபாரி மாதிரி நாங்க, எங்களுக்கு விளம்பரமே தேவையில்லை. எங்க சர்வீஸ் நல்லா இருந்தா அவங்க போய் நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க, அப்படிதான் வருவாங்க. இது வரைக்கும் என்னுடைய பிசினஸ் கூட ஒரு ஒரு ப்ரொமோஷன் நீங்க பார்த்தே இருக்க முடியாது எங்கேயுமே.
ம்.
கூகுள்ல இப்படி ஒரு ஃபவுண்டேஷன் இருக்குன்றது தெரியுமே தவிர அதை தாண்டி நீங்க எந்த ஒரு ப்ரொமோஷனும் பார்த்திருக்க முடியாது.
ம். ம்.
சோ அப்படி வந்தவங்க தான் இன்னைக்கு அவங்க ரெண்டாவது மாடியில இருந்து கீழே விழுந்து, சைக்காட்ரிக் பேஷண்ட் கீழே விழுந்து சூசைட் அட்டம் மாதிரி
ம். ஓ. பண்ணுனவங்க.
அவங்க
பண்ணவங்க இன்னைக்கு ஏந்திரிச்சு நல்லா அவங்களே செல்ஃபா உட்கார்றாங்க.
அந்த அளவுக்கு இன்னைக்கு
ஃபுட்டு தான் மேட்டர். மெயின் வந்து ஃபுட்டு வித் லவ். ஸோ அந்த மாதிரி பீப்புளுக்கு நம்ம இப்ப இந்த அசைவம் ஃபுட் எல்லாம் கொடுத்தோம்னா கொஞ்சம் அக்ரெசிவா ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
ம் ம்
சோ நம்ம கொடுக்குற பொருள் எல்லாமே சாத்வீகமான ஒரு ஃபுட்டு நம்ம கொடுப்போம்.
சைவ உணவு தான் கொடுக்குறீங்க.
சைவ உணவு, அதுலயும் நம்ம எவ்வளோ ஒரு லவ்வோட சமைக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குல்ல.
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியம். அது ஹோட்டல்ல கிடைக்காது.
உம்
நல்ல ஹோட்டலா இருந்தா கூட அந்த அன்புன்ற விஷயம் அங்க இருக்காது இல்ல. அது வந்து
சோ அதனால அது அதுவே அவங்களுக்கு பெரிய நோய்களை வந்து ஹீல் பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.
ம் ஃபுட்டு தான்.
மெயினா அந்த ஃபுட்டு தான் என்ன கேட்டா.
இன்னும் நீங்க கொடுக்கக்கூடிய லவ் கூட, ஏன்னா அவங்க சொல்லும் போதே அதில் அழகா லவ் யூலாம் சொல்லியிருந்தாங்க, அவங்க பார்த்தோம்.
ஆஹ் ஆமா.
அது மாதிரி வந்து இப்படி ஒரு லைஃப் நீங்க வந்து பீஸ்ஃபுல்லா வாழணும்னு தான் இதை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அவங்கள வாழ்த்துறவங்க அது ரெண்டாவது. இப்ப நீங்க கூட சொன்னீங்க, நான் தெரியாம தான் அந்த லைம் லைட்குள்ள யூடியூப் இப்படி எல்லாம் வந்துட்டேன், வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படிதான் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. இது இப்படி ஒரு உலகம் இருக்கும். உங்களை வாழ்த்துறதுக்கு இப்ப கமெண்ட்ஸ்ல பண்ணி உங்களை வாழ்த்துறதுக்கு அவ்வளவு பேர், நீங்க ஒரு மகாராணி தான் அதுல. ஆனா அதுலயுமே மகாராணியா இருக்கும்போது எல்லாருமே நட்பு நாடுகளாகவும் இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்படி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண ஒரு சம்பவத்தை சொன்னீங்க. அது மாதிரி என்னென்னலாம் உங்களுக்கு இங்க
இல்ல, ஆக்சுவலி எனக்கு வந்து அவுட் சைட்ல பப்ளிக் வந்து ஆஹ் எதுவும் அப்ஜெக்ஷன் பண்ணதாவோ நெகட்டிவா கமெண்ட் பண்ணதாவோ எனக்கு தெரியல. ஏன்னா நான் என் வீடியோஸே நான் பாக்குறது கிடையாது.
உம்
ஒரு வீடியோ வந்ததுன்னா சப்போஸ் பேட்டி எடுத்துட்டு போனவங்க அந்த லிங்க் அனுப்புனாங்கன்னா அந்த வீடியோல கரெக்டா பேசியிருக்கேன் நான் பாப்பேன். ஸ்டார்டிங்ல அப்படிலாம் பாப்பேன். ஏன்னா மீடியா மேல எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் எனக்கு, ஏதாவது எனக்கு போட்டுருவாங்களோ.
பயம் இருந்துச்சு, ஏதாவது ஏடா கூடமா போட்டு.
பட் அப்படியே நடந்தது. நான் பேசாத வேற ஒரு கேள்வி கேட்டுட்டு வேற ஒரு ஆன்சரை கட் பண்ணி போட்டது, இந்த மாதிரி எல்லாமும் நடந்தது.
ம் ம்
சோ அந்த மாதிரி ஏதாவது நடந்துருமோ ஆஹ் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் அது பார்ப்பேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நான் அது எதுவுமே பாக்குறதோ இது பண்றதோ கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிட்டேன் நான். அதனால அங்க அவுட் சைட் பீப்புளோடைய இது என்னன்னு எனக்கு தெரியாது. பட் இங்க வருவாங்கல்ல, சோ லைக் ஒரு தேவதை மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க.
ம் ம்
நிஜமாவே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னை பார்த்து தெரியும் அழு அழுன்னு அழுவாங்க. ஏன் அழுறாங்கன்னு எனக்கு புரியாது. பட் அவங்க அழுகையில அவ்வளவு ஒரு லவ் இருக்கும்.
ம்
அது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியாது.
ம்
அந்த மாதிரி ஒரு ஒரு kind of set of people இங்க வரதா செய்யறாங்க.
ம் ம்
ஒரு செட் ஆஃப் பீப்புள் அந்த இந்த மாதிரி கியூரியாசிட்டில அவங்களுடைய கியூரியாசிட்டிக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
ம்
சில சிலதெல்லாம் என்னோட பர்சனல்.
ம்
நான் பப்ளிக் சர்வீஸ் பண்றேன், ஆனா நான் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பா
கரெக்டா? சோ நான் கடவுளோட ப்ராப்பர்ட்டி.
ஓகே,
சோ அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்க்கு நான் பதில் சொல்றது கிடையாது. என்னுடைய பாதுகாப்பும் அதுல உள்ளடங்கி இருக்கு. நான் ஒரு பெண் குழந்தைய வச்சிருக்கேன். நிறைய விஷயங்கள் வந்து நான் வெளிப்படையா பேச முடியாது.
பேச முடியும்,
சில உண்மைகள் நான் மறைப்பனே தவிர என்கிட்ட பொய் இருக்காது. நான் அது மட்டும் நான் ஷுவரா சொல்லுவேன்.
பொய் இருக்காது. நீங்க சொல்ல மாதிரி உண்மைகளை மறைக்கலாமே தவிர பொய் சொல்ல மாட்டீங்க.
உம் சோ நான் மீடியால வந்துட்டேன்றதுக்காக என்னோட பர்சனல்ஸோ நிறைய விஷயங்கள்ஸோ நான் வந்து ஷேர் பண்ண முடியாது.
ம்
அது நான் சில இடங்கள்ல ஹைட் பண்ணி சொல்றது மேபி அவங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்திருக்கலாம். ஏன்னா எனக்கு தெரியாது, நான் கமெண்ட் பார்க்கல.
ஆமா ஆமா.
வழக்கமா ஒரு வீடு அப்படின்னா வந்து நம்ம குடும்பம், அதுக்காக தான் அந்த வீடு அப்படின்றத பார்ப்போம். நாங்க இங்க பார்த்தா உங்க கிச்சன் வரைக்குமே மதிய உணவு மக்கள் கொடுக்கறதுக்காக வ- அரிசி மூட்டை, பருப்பு, இந்த மாதிரி எல்லாமே உங்க வீடு ஃபுல்லா ஒரு குடோன் மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா உங்க பாப்பா படுத்துக்கிறது, பையன் படுத்துக்கிறது தான் அந்த கொஞ்சம் தான் ஸ்பேஸ் இருக்கு. நீங்களே வெளியில தான் படுத்துக்கிறீங்க அப்படின்லாம் சொன்னீங்க. அஹ் இப்படி ஒரு இதை வந்து சாதாரணமா மணி மைண்டடோ இல்ல வேற புகழுக்காகவோ மட்டும் அதை பண்ண முடியாது. ஆஹ் அப்படி நீங்க வந்து தினந்தோறும் பாக்குறீங்களா? இப்ப யூடியூப்ல வரதுக்கு முன்னாடி இங்க எவ்வளவு பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க? அப்போ நீங்க யார்ட்டுமே காசு வாங்காம கூட போய்- அதுக்கு பிறகு கிடைச்ச உதவிகள் என்ன? இப்ப எவ்வளவு பேர் கூடுதலா இப்ப வர ஆரம்பிச்சு?
இல்ல, மெயினா ஆஹ் அந்த வீடு எல்லாருமா சேர்ந்து ஒரு டீம், அது யாரு என்னன்னுலாம் நமக்கு தெரியாது. நிறைய ஸ்கேமர்ஸ் இருந்தாங்கன்றது மட்டும் எனக்கு ஒரு ஒரு கட்டத்துல நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
சோ பப்ளிக் யாரும் அகைன்ஸ்டா எனக்கு பண்ணல. ஒரு குறிப்பிட்ட ஒரு கேங் இது உண்மையா பொய்யா சி செக் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம். ம்.
என்ன எங்களை மாதிரி ஒரு யாரோ ஒருத்தர் நாக்குல ஒருத்தனோ மூளையில ஒருத்தனோ எவனோ ஏதாவது பண்ணிட்டு போறேன்னு விட்டுட்டு போயிட்டு இருக்கலாம்.
இருக்கு.
சோ எங்களை நோண்டி இது உண்மையா இந்த மாதிரி மென்டலி இரிட்டேட் பண்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்கறது, அதை வந்து ரெக்கார்ட் பண்றது, அதை வந்து ஆஹ் டிஆர்பிக்காக பண்றது, அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கும்ல.
பண்றது. ம்.
சோ அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது.
ம்.
ஆஹ் வீடு காலி பண்ண விட்டுட்டாங்க.
ம்.
வீடு காலி பண்ணும் போது அப்ப ரொம்ப அப்ப என்னோட இன்கம் வந்து ஆஹ் அப்படியே பாதியா டவுன் ஆச்சுன்னு சொல்லலாம்.
டவுன் ஆயிடுச்சு.
டவுன் ஆச்சுன்னு சொல்லலாம். அந்த டைம்ல ஆஹ் சில சில இன்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் லைஃப்ல மறக்க முடியாத ஒரு ஒரு ஹெல்ப். நம்ம நம்ம செய்யற ஹெல்ப் நமக்கே தெரியாம ஒரு டைம் திரும்பி வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
திருப்பி நமக்கு வரும்.
அப்ப ரொம்ப டஃப்பான ஒரு சுச்சுவேஷன். அந்த சுச்சுவேஷன்ல ஒரு அம்மா எனக்கு காலையில மெசேஜ் போட்டாங்க. ஆனா அந்த அம்மாக்கு ரிப்ளை பண்றதுக்கே நைட் ஆயிடுச்சு.
நைட் ஆயிடுச்சு.
என்ன ஒர்க் லோட் அந்த மாதிரி. சோ அது திமிர் கிடையாது, இக்னோர் பண்ணணும்னு கிடையாது, இருக்கிற வேலையில அதை பார்க்க முடியல.
ஆமா, நமக்கு இருக்கிற வேலைகள்ல கவனி.
இப்ப கிடைக்கிற லீஷர் டைம் கூட அப்ப எனக்கு சுத்தமா இருக்காது. அப்ப அதுக்குள்ள அம்மா தெரியாம நான் தப்பா கேட்டுட்டேனமா சாரி எல்லாம் கூட மெசேஜ் போட்டிருந்தாங்க.
ஓகே.
பட் அப்புறம் நான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணேன், இல்லம்மா நான் நிறைய வேலையில இருந்ததுனால இப்பதான் பார்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. சோ வீட்டு வாடகை எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க. கேட்டபோது சரி ஓகே இவ்வளோ ஆஹ் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்ன உடனே அது ஒரு மூணு பார்த்தா எனக்கு நான் அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு மூணு பார்த்தா எனக்கு என் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனாங்க.
ஆ, அவங்க அனுப்பு.
ஒரே பார்த்தா என் ஹவுஸ் ஓனருக்கு நான் கொடுத்துட்டேன். அந்த கடமை முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிருச்சு. அப்படி ஒரு உதவி அதுல கிடைச்சு.
அது இது அந்த ஒரு பெரிய உதவி கிடைச்சது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சில நபர்கள் வந்து மாசம் மாசம் ஆஹ் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
பெருசா இல்ல, ஒரு நாலஞ்சு பேர் எனக்கு மாசம் மாசம் ஹெல்ப் பண்ணிட்டு வந்தாங்க.
ம்.
சோ அது ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்துச்சு எனக்கு.
சப்போர்ட்டா இருந்துச்சு.
உம்
ஏன்னா உதவி கிடைக்கிறது ஒரு பக்கம் அப்படிங்கும் போது சாப்பிட வரவங்களோட எண்ணிக்கையும் கூடும்.
எண்ணிக்கை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆஹ் இப்ப அது ஆம்,
உம் இல்லைன்னா என்னால சமாளி இந்த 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 கூட்டத்தை என்னால கண்டிப்பா சமாளிச்சிருக்க முடியாது கண்டிப்பா.
சமாளிக்க முடியும். ஆமா, கூட நீங்க மட்டுமே இப்ப சமைக்க முடியாது இல்ல இவ்வளவு கூட்டது. இதுக்கெல்லாம் யார் உதவிக்கெல்லாம் யார் யார் இருக்காங்க?
இப்போ ரீசெண்டா ஒரு ஒன் மந்த் பிஃபோர் தான், one month one and half month before கணக்கு எழுதி வழக்கு, அதாவது சொன்னீங்க இல்லையா முதல்ல, அதாவது உதவி பண்ண போயிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு யாராவது கெட்ட பேர் கேட்டா கை நீட்டாத வரைக்கும் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். கெட்ட பேர் வாங்குறது பிரச்சனை கிடையாது.
இப்ப கூட சரி, யாருமே சரி என்னைய கேள்வி கேக்குறாங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா மட்டும், உங்களுக்கு என்னோட சேர்ந்து பயணிக்கணும்னு விருப்பப்படுறவங்க மட்டும் வாங்க. நானா யாருக்கையாவது ஹெல்ப் கேட்டேனா?
ம், கிடையாது.
கேட்கல. ஏதாவது ஒரு ப்ரூஃபாவது காமிங்க. நான் எனக்கு வந்து அரிசி வேணும், பருப்பு வேணும், இதை வாங்கி கொடுங்க, கேட்டது கிடையாது.
ம். நீங்க இது வரைக்கும் இங்க கேட்டது இல்ல. நான்
சோ நீங்களா ஏதாவது விருப்பப்பட்டு வந்து குடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா குடுக்குறீங்க.
விருப்பப்பட்டு வரீங்க.
சோ அதுக்கு நான் எப்படி இது பண்ண, நீங்க எனக்கு என்னுடைய ஒரு இது இருக்குல்ல, நான் அதுலயே ரூல்ஸ் சொல்லிடுவேன், சாப்பிடறவங்க வந்து வீடியோ எடுத்து அனுப்ப மாட்டேன், ப்ரே பண்ணி சொல்லி அனுப்புங்கன்னு வாங்க.
ம். ம்.
எனக்கு அப்படிப்பட்ட காசே வேணாம்னு சொல்லிடுவேன்.
ம்.
எனக்கு அந்த சாப்பிடறவங்க வீடியோ எடுத்து அந்த மாதிரி எல்லாம் ரூல்ஸ் போட்டா ஆஹ் இது ஒரு ஆஹ் ஒரு மாதிரி இருக்கும் எனக்கு.
வரவங்க நம்ம அப்படி எல்லாம் ப்ரே பண்ணுங்கன்னு சொல்றதெல்லாம் ம். சாப்பிடுறவங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கும்.
நான் இவங்களை வேற மாதிரி ஒரு கை ஏந்திரவங்களா நான் பாக்கல. சோ என்னோட ஃபீல் சம்திங் டிஃப்ரெண்ட், அது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அதனால நான் அந்த மாதிரி பீப்புள் எல்லாம் இது மாதிரி எல்லாம் பேசுறதுனாலே நிறைய பேர் என்கிட்ட வர மாட்டாங்க.
கரெக்ட் தான். இல்ல சில இடங்கள்ல அந்த
ஏமா இவர் சொன்னாங்க ரீசெண்டா ஒரு ரெண்டு நாள், அம்மா இப்படி எல்லாம் பேசுனா ஒரு பையன் உனக்கு டொனேஷன் கொடுக்க மாட்டான். நான் கேட்கவே இல்லையே. கடவுள் எனக்கு இந்த தொண்டு தடைபடக்கூடாது, இந்த தொண்டு என் மூலமா நடத்தணும்னு இறைவன் முடிவு பண்ணிட்டாருன்னா என்ன ரூபம் கொண்டு வந்தாலும் இறைவன் வந்து எனக்கு உதவி பண்ணுவார்.
ம். ம்.
அவ்வளவுதான். நான் நம்பி இருக்கிறது இறைவன் தான். கையேந்திருக்குன்னு முடிவு பண்ணிச்சு நான் கடவுள்கிட்ட ஏந்திட்டு போறேன்.
ஆமா, அது நீங்க சொல்றது போல ஒவ்வொரு நெல்மணிலையும் ஏதோ பேர் எழுதியிருக்கும்னு இருப்பாங்க.
உம்
அவங்க அவங்களுக்கான சோறு கிடைக்கணும்னு இருந்தா உங்க மூலமா அது போகுதுங்கும் போது அது வ- வந்தடையும் தான் நானும் நினைக்கிறேன்.
உம்
அதே மாதிரி வந்து சாப்பிடுறவங்க நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க இல்லையா? ரொம்ப உங்களுக்கு மன நெகிழ்வா உங்களுக்கு இருந்தது. அஹ் வந்து சில பேர் சாப்பிட்டுட்டு சொல்லியிருப்பாங்க, இல்ல அவங்க முகத்துல அந்த ஒரு திருப்தியை பார்த்திருப்பீங்க. அப்படி யாராவது கேரக்டர்ஸ் பார்த்திருக்கீங்களா இந்த டே?
ஆஹ் முதல்ல எல்லாம் அதுக்கு கூட டைம் இருக்காது அவங்கள பாக்குறதுக்கு.
ஆமா,
நான் பாட்டுன்னு சமைப்பேன், நான் பாட்டுன்னு பரிமாறுவேன், அதுக்குள்ள இது சாப்பாடு காலியா இருக்கும், குடு குடுக்குன்னு மேல ரெண்டாவது மாடிக்கு ஓடுவேன், மறுபடியும் சமைப்பேன், மறுபடியும் எடுத்துட்டு வருவேன்.
பரிமாறு.
சோ இது வந்து எனக்கு ஒரு ரொட்டீனா இருக்கும்.
ம்.
அவங்கள நின்னு பாக்குறது கூட எனக்கு டைம் இருக்காது. சோ அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறது.
ம்.
பட் இந்த வீடு ஷிஃப்டிங் ப்ராசஸ் வரும்போதுதான் நிறைய பேருடைய பரிதவிப்பை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுது.
ம். ம்.
ஆஹ் அம்மா இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சிச்சு அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறமா அந்த வீடு இங்கதான் இருக்க போறோம், இன்னும் ஒரு ஒன் இயருக்கு இங்கதான் இருக்க போறோம்னு சொல்லும் போதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் இருந்துச்சு.
ரிலீஃபா இருக்கும்
நீங்க இருக்கிற வரைக்கும் சாப்பாடு நாங்க நிம்மதியா சாப்பிடுறோம்.
சாப்பாடு.
இன்னைக்கு நைட்டு பதினொன்றரை மணி ஆனா கூட இங்க வந்து கதவு தட்டி வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. இந்த வீட்டை பூட்டவே மாட்டோம்.
ம்.
யார் வேணாலும் எப்ப வேணாலும் வந்து கதவு தட்டி சாப்பிட்டு போலாம் அந்த மாதிரி.
சாப்பிட்டு போலாம்.
ஆனா நைட்ல வந்து அப்படி அலௌடு கிடையாது. என் பாதுகாப்பும் எனக்கு முக்கியம். நான் சேவை பண்றேன், என் வீட்டுல ஒரு வயசு பொண்ணு இருக்கு.
அதனால ஆமா, காலையில மதியம் வந்து நீங்க எப்ப வேணா வந்து சாப்பிட்டுக்கலாம்.
சோ அதனால ஆமா, இரவுல நீடி பீப்புள் மட்டும், உண்மையிலேயே பசி எடுத்து கையில காசு இல்ல வயசானவங்க அந்த மாதிரியான பீப்புளுக்கு மட்டும் நைட்டும் எந்த டைம் வந்தாலும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வந்தா கூட அவங்களுக்கு சாப்பாடு இங்க உண்டு.
ம். அதே போல பயனாளிகள்ன்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதுல நம்ம மக்கள் வழக்கம் போல பிரச்சனை பண்றதுக்குன்னு சில நபர்கள் வருவாங்க. அப்படி ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் சந்திச்சிருக்கீங்க?
ஐயோ ஏன் கேக்குறீங்க? எல்லாரும் என்ன ஒரு ஆங்கிள்லயே பாத்துட்டு இருக்காங்க. நானும் ஒரு ஒரு பேட்டின்னு சொல்றேன், இல்லப்பா எனக்கு ரெண்டு வருஷம் இருக்கு,
இந்த முகம்தான் அது வேற
என்னோட இன்னொரு வருஷனை பாக்கணுமா? குடிகார ரூபத்துல யாராவது வந்து பாருங்க.
வந்தா அவ்வளவுதான்.
சரி, நீங்களா இப்போ ஒருத்தர் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து என்கிட்ட ஹாஷா பேசினாருன்னு சொன்னாரு. நான் நூறு ரூபாய் கொடுக்கணும்னா நான் ஆயிரம் கேள்வி கேட்பேன். அந்த ஆயிரம் கேள்விக்கு நான் திருப்தியா நான் நூறு ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு.
ம். ஆனாதான் நான் நூறு ரூபா கொடுப்பேன்.
நான் உன்னை பிச்சையே எடுக்கலன்னு நான் முதல் வார்த்தை நான் தான் கேட்டேன். நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லை, கேட்டா எனக்கு சொல்லு அப்படின்னுட்டு.
ஆமா
சோ அந்த மாதிரி உங்க மணி எப்படி வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நான் சம்பாதிக்கக்கூடிய பணத்தையும் இறைவன் எனக்கு கொடுத்த செல்வத்தையும் சரியான முறையில பயன்படுத்தணும். சோ அப்படி நான் அனுமதிச்சேன்னு வச்சுக்கோங்க, ஒரு குடிகாரங்க உள்ள வராங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டுல வயசு புள்ள இருக்கா என்கிட்ட, அப்ப நூறு பேர் வருவாங்க.
ஆமா. ம்.
ஒருத்தரை சமாளிக்கிறதே எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
அது கடவுளா கூட இருந்துட்டு போட்டோம், குடிச்சிட்டு கடவுளைய கூட என்னை சோதிக்க வர்றதா கூட நினைச்சு இருந்துட்டு போட்டோம்.
இருந்துச்சு.
நான் அப்படிதான் சொல்றேன், அப்படியே கூட இருந்துட்டு போட்டோம். ஆனாலும் பிராக்டிக்கல் லைஃப்ல பிராக்டிக்கல் வேர்ல்டுல நான் இருக்கேன். சோ நான் சர்வீஸ் பண்றது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்டோ, நான் என்னை பாதுகாப்பா வச்சுக்கிறதும் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
சோ ஒரு வாட்டி நான் அதை அலோவ் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கு அடுத்து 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 நூறு பேர் கிளம்பி வருவாங்க, ஆயிரம் பேர் கிளம்பி வருவாங்க.
வர ஆரம்பிச்சிருவாங்க. ம்.
அப்புறம் எல்லாரும் குடிச்சிட்டு ஏ அங்க போனா சாப்பாடு கிடைக்கும்ல, அப்புறம் நூறு ரூபாய் எடுத்து குவார்டர் அடிப்போம் அப்படின்ட்டு அங்க போயிடுவாங்க.
ம். ம்.
குடிகாரம் பெருகுவானே தவிர சோம்பேறி உருவானே தவிர எனக்கு என் நிழல ஒரு சோம்பேறி கூட உருவாகக்கூடாது. பசிக்கு உனக்கு சாப்பாடு வேணுமா, உனக்கு நீ ஏழையாரு பணக்காரனாரு யார் வேணா இரு, எல்லாருக்கும் பசி வரும், அக்செப்ட் பண்ற.
ஆமா ஆமா.
நீ காசு வச்சுக்கிட்டு கூட இரு, உனக்கு நல்ல சாப்பாடுன்னு நம் நல்ல சாப்பாடு வேணும், வீட்டு சாப்பாடு வேணும்னா வந்து சாப்பிடுறீங்களா, அது கூட அக்செப்டபிள் தான்.
ம்.
ஆனா குடிச்சிட்டு வரவங்கள நான் கண்டிப்பா அக்செப்ட் பண்ணவே மாட்டேன்.
அக்செப்ட் பண்ண.
ரெண்டாவது விஷயம், இதே நான் கான்ஸ்டன்டா நான் பண்ணிட்டே இருக்கும்போது சமயத்துல நான் ரொம்ப சி அம்பாளுக்கே ரெண்டு வருஷன் இருக்கு, வெரி சாஃப்ட் வெர்ஷன் ஒண்ணு, பத்ரகாளி வெர்ஷன்.
ஆமா. பத்திரகாளி
சோ நான் சாதாரண மனுஷி, எனக்கு அந்த வெர்ஷன் இருக்காதா? எனக்கும் இருக்கும், ஓகேவா? சோ மெயினா அந்த டைம்ல எனக்கு அந்த பத்ரகாளி வெர்ஷன் வந்துரும்.
வந்துரும்.
சோ அதுவே கண்டினியூஸா வந்து அவங்க இங்க வந்தா குடிச்சிட்டு வந்தா சாப்பாடு கொடுக்க மாட்டாங்கன்னு ரிட்டர்ன் வெளியில போ போ அனுப்பிட்டே இருந்தோம்னா ஒரு கட்டத்துல குடிக்கிறவங்க எல்லாம் சாப்பிடறதுக்கு முன்னாடி தான் எம்டி ஸ்டொமக்ல தான் அவங்க குடிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஆம் ஆமா ஆமா.
I think so.
Empty stomach.
கரெக்டா சாப்பிட்டுட்டாங்கன்னா அது அந்த ட்ரிங்க் பண்ண போக மாட்டாங்கல்ல.
அப்புறம் அவங்களுக்கு ஆமா ஆமா.
சோ மேபி இது நான் நல்லதுதான் செய்யறேன், என் கண்டிப்புல ஒரு கருணை இருக்கு.
நல்ல விஷயம்.
அவ்வளவுதான்.
நல்ல விஷயம் தான் பண்ணு. ஏ, இப்போ உங்க பையன் பொண்ணு இவங்களுடைய இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு உங்களை உங்களை பாக்குறாங்க? மத்தவங்கள விடுங்க, அவங்க வந்து
என் பிள்ளைங்க எல்லாம் உண்மையிலே கடவுளோட ஒரு மிக கடவுள் தந்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், பரிசு அப்படின்னு சொல்லலாம். எல்லா பிள்ளைங்களும் எனக்கு இதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, ஆஹ் நிறைய பொம்மை பாக்குறதெல்லாம் கேட்பாங்கல்ல.
ம். ஆசைகள் இருக்கும், ம், கேட்பாங்க. ம்.
என் பிள்ளைங்க எதுவுமே கேட்டதே கிடையாது. என் பிள்ளைங்க என்கிட்ட அதிகபட்சம் கேட்கறது, அவங்க கூட நான் வெளியில வெளியில போறதுக்கு சான்ஸ் கிடைக்கல, அவங்க கூட நான் வெளியில போனோம்னா நான் நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும், அது மட்டும்தான் அவங்களோட இந்த காஸ்டியூம்ல எல்லாம் அவங்க வரக்கூடாது.
ம். ம். இந்த எல்லோ கிரீன் வேணாம்.
அது அவங்களுக்கு ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ.
ஆமா
அவங்களுடைய அந்த உணர்வுகளை நான் மதிக்க தெரியலன்னா நான் என்ன மனுஷியா இருப்பேன்?
ஆமா ஆமா.
ஓகேவா? சோ அதனால அது அதை தாண்டி என் குழந்தைங்க எதுக்குமே ஆசைப்பட்டதில்லை.
பரவாயில்ல, நல்ல ஒரு குழந்தைகளை தான் அவங்க
இல்லைன்னா பீச்சுக்கு போகணும், பார்க்குக்கு போகணும், அந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க.
ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்.
ஏத்துக்கிட்டாங்க. நான் இப்பவே சொல்லுவேன், ஒருவேளை ஆஹ் இறைவன் வந்து நமக்கு நிறைய செல்வத்தை கொடுத்தாருன்னா அந்த செல்வம் எதுவுமே நமக்கானது கிடையாது.
ம். ம்.
நீ உழைச்சு நீ முன்னுக்கு வரணும்.
ம். ம்.
அப்ப நீ இப்ப ஒருவேளை அவங்களே தான் எடுத்து நடத்துவாங்கன்னு கூட நான் சொல்லவே இல்லை. அது அவங்க கிட்ட இன்னில இருந்து நான் என் பிள்ளைய நான் என்னைக்கு நான் சர்வீஸ்ல பண்ணிட்டு இருக்கணும் அப்பத்துல இருந்தே நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், இது எதுவும் நமக்கானது இல்ல, இது யாரும் வந்து எடுத்து நடத்தலாம், உனக்கு விருப்பம் இருந்தா நீ பண்ணு, உனக்கு அந்த அந்த டைம் உனக்கு இதெல்லாம் நான் செய்யணும் பண்ணணும்னு இருந்தா நீ பண்ணு, ஆனா உனக்கு விருப்பம் இல்லாத எதையும் நீ செய்யக்கூடாது, மணிக்காக இதை செய்யக்கூடாது.
ம். ம். ஆமா ஆமா. ம். ம். ம்.
அதெல்லாம் நான் சொல்லிதான் வளர்த்துட்டு வரேன்.
கண்டிப்பா. இந்த உங்களுடைய அஹ், தவமொழி ஃபவுண்டேஷன் அப்படின்றது இன்னும் இன்னும் நிறைய பயணங்களை வந்து அது வந்து மக்களுக்கு இன்னும் பயனுள்ள விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கறத வந்து Asianet News Tamil சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய சேவை சிறக்க வாழ்த்து.
Thank you, thank you.